திருவிழா நேரங்களில் கூட்ட நெரிசலில் ஏற்படும் வெப்பத்தை தணிக்க சிலர் visiri வீசுவது வழக்கம். madurai chithra திருவிழாவில் அழகர் ஆற்றில் இறங்குவது, திருக்கல்யாணம், தேரோட்டம் ஆகிய நாட்களில் சிலர் பரம்பரை பரம்பரையாக visiri வீசி வருகின்றனர். கடந்த ஆண்டு திருவிழாவின் போது இதுபோன்று visiri வீசுபவர்களுக்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். இந்த ஆண்டும் அதுபோல் போலீசார் அனுமதி மறுப்பதாக தெரிவிக்கின்றனர். இதனால் காலம் காலமாக செய்து வரும் எங்கள் இறைப்பணிக்கு தடை விதிக்காமல் அனுமதி வழங்க வேண்டும் என கலெக்டரிடம் மனு அளித்தனர்.
அந்த இடத்துல பயங்கர கூட்டத்துக்குள்ளே வந்து அவங்களுக்கு வந்து இந்த visiri வீசுகிறப்ப ஒரு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு ஆசுவாசப்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நாங்கள் காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த இதை வந்து அழகர் ஆற்றுல இறங்குற இடம் வரைக்கும் வந்து இந்த இதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ சமீப காலமாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஆற்றுல அழகர் இறங்குற இடத்துல வந்து எங்களை உள்ளே வந்து அனுமதிக்க மாட்றாங்க. எங்களுடைய சேவையை இவ்வளோ காலம் பண்ணிகிட்டு இருக்கிற இதை வந்து அங்கீகாரம் பண்ணி எங்களை வந்து உள்ளே வந்து ஆற்றுக்குள்ளே வந்து அனுமதிக்குமாறு நாங்கள் கேட்டு விண்ணப்பம் கொடுக்குறதுக்காக வந்திருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். இது எங்களை அந்த இடத்துல எங்களை புறக்கணிக்கிறது வந்து எங்கள் மனதுக்கு வேதனையாக இருக்குது. இது போக எங்களுக்கு வந்து இது ஒரு பாரம்பரியமான விஷயம். இதில் எந்தெந்த இடத்துல வந்து சாமியை நாங்கள் வந்து சுற்றணும், எந்தெந்த இடத்துல விடைபெறுறது, எங்கேருந்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம், இதெல்லாம் வந்து ஒரு பக்தர்களுக்கு சேவை பண்ணுறது வந்து ஒரு வழிமுறையாகவே நாங்கள் செஞ்சுட்டு வரோம். அங்கே உள்ள நாங்கள் செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து எங்களுக்கு இது உள்ள தடைப்படுது. அதனால் மாவட்ட நிர்வாகமும் கோயில் நிர்வாகமும் அறநிலையத்துறையும் மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல்துறை, எல்லா நிர்வாகங்களும் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்கள் இதை அங்கீகாரம் பண்ணி எங்களுக்கு இந்த அனுமதி வழங்குமாறு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
எதுக்கு அனுமதி வழங்க?
ஆற்றுல அழகர் உள்ளுக்குள்ளே இறங்குற இடத்துல மட்டும் ஒரு பாதுகாப்பு கருதி அப்படின்ற மாதிரி இருக்காங்க. சில நேரங்களில் visiri மறைக்குதுன்னுலாம் சொன்னாங்க. இப்போ இந்த இதெல்லாம் நாங்கள் எதுவுமே இது பண்ணுறதில்ல. யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் முறைப்படி செஞ்சிட்ருக்கோம். வீரராகவ பெருமாள் வந்து அழகரை சுற்றி வரும்போது நாங்களும் பின்னாடியே அதை சுற்றி அந்த இடத்துல வந்து நாங்கள் மரியாதை பண்ணுறது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பழக்கம். போன வருஷமும் கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து எந்த இதுவும் அதாவது ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இந்த மாதிரி தெரியலை.
எந்த இடத்துல உங்களுக்கு அனுமதி வந்து எதனால விட மாட்டாங்க ஏதாவது சொன்னாங்களா?
ஆற்றுல அழகர் இறங்குற இடத்துலையும் மீனாட்சி திருக்கல்யாணத்தில் உள்ளுக்குள்ளே, இப்போ மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளுக்குள்ளே நாங்கள் ஏசி வச்சுட்டோம், அதனால் நாங்கள் வந்து இப்போ நீங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப புண்படுற மாதிரி இருக்குது. கூட்டத்தில் வரக்கூடிய குழந்தைகள் இதெல்லாம் அவ்வளோ வேர்வையில் வருவாங்க. அந்த இடத்துல நின்று கொஞ்சம் நேரம் எங்கள் நாங்கள் visiri வீசுகிறத வாங்கிட்டு அந்த காற்றை வாங்கிட்டு போவாங்க. அந்த குழந்தைகளோட முகத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டு தெரியும். எங்களுடைய பலனே அங்கே வந்து எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் வீசுறனுடைய பலன் வந்து அந்த குழந்தைகளோட முகத்தை பார்க்கும்போது தெரியும். ஆனால் வந்து இப்போ அதை அவங்க அனுமதி மறுக்கிறது எங்களுக்கு ஒரு வேதனையாக இருக்குது, மன வேதனையாக இருக்குது. என் பேர் முத்துராமன், visiri சேவா சங்கம் நாங்கள் இருக்கோம். அதில் பொருளாளராக இருக்கேன். இவங்க பாலகிருஷ்ணன் தலைவராக இருக்காங்க.